LIFE தமிழ் செய்திகள். சரிகமப நிகழ்ச்சியில் அரிதான வாய்ப்பு கிடைத்த ஜோகசி. யோகசிக்கு சரிகமப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமை ஓர் பெரும் வாய்ப்பாக பார்க்கப்படுகின்றது. அரிதான வாய்ப்பு என்று அதை கூற வேண்டும். அவரின் முழுமையான திறமை வெளிக்காட்டப்பட்டிருக்கின்றது. ரசிகர்கள் மத்தியில் பாராட்டுக்களும் குவிந்து வருகின்றன. அந்த போட்டியில் பங்கு பற்றிய யோகசிக்கு பின்னணி பாடல் பாடக்கூடிய வாய்ப்பும் கிடைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதிர்ஷ்டவசமாக இதிலிருந்து எந்த போட்டியாளர்களும் வெளியேற்றப்படவில்லை என்றாலும் இந்த போட்டியில் திறம்பட பாடியவர்களுக்கு நல்ல சன்மானங்களும் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் போட்டியாளர் யோகசிக்கு இசையமைப்பாளர் தேவா வாய்ப்பு கொடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதை அவர் அங்கிருக்கின்ற நடுவருக்கு மத்தியில் வெளிக்காட்டியிருந்தார். அரங்கமே எழுந்து நின்று இதை பாராட்டியது. இது தொடர்பான காணொலி தற்பொழுது வைரலாக பரவி வருகின்றது. இதற்கு நடுவர்கள் மற்றும் மக்கள் வாழ்த்துக்களை பிரபல இசை அமைப்பாளர் இசைத்தென்றல் தேவா அவர்களுக்கு வழங்கி வருகின்றார்கள். அவர் தனது முழுமையான திறமையை வெளிக்காட்டி மக்களுக்கு மத்தியில் தான் வழங்குகின்ற வாய்ப்பையும் அங்கு எடுத்து கூறியிருக்கின்றார். ஆகவே பின்னணி பாடகராக அந்த சிறுமிக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பு காலத்தால் மறக்க முடியாத ஒன்றாகும். ஆகவே அவரின் திறமையும் வளர வேண்டும், அவருக்கு எதிர்காலம் சிறக்க வேண்டும் என்று லைவ் தமிழ் செய்திகள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றன.